ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி நாங்கள் இன்றைக்கி ஆர்பர் உள்ள திருப்பதி கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து சனிக்கிழமை எடுத்த வீடியோ. நாங்கள் அந்தால சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு வந்திருந்தோம். யாரெல்லாம் வந்துட்டு பெருமாள் கோயிலுக்கு போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நல்லா மேலே வந்து கீழே உள்ள சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு மேலே பெருமாள் பார்க்க வந்தாச்சு. நல்லா பெருமாளை பார்த்துட்டு சுற்றி வெளி பின்னா சுற்றி கும்பிட்டு வந்திருக்கோம். நாங்கள் இன்றைக்கி ஃபேமிலியாக வந்தோம். நல்லா இன்றைக்கி சரியான காற்று. நல்ல பெருமாள் கோயிலை சுற்றி நல்ல மாமரம், எல்லா மரங்களும் நிறைய மரங்கள் இருக்குது. வேப்ப மரங்கள் இருக்குது. நல்லா சரியான காற்று. சாமி சு கும்பிட்டுட்டு அந்தால நாங்கள் கீழே இறங்கி வந்தோம். கோயில் நல்லா பெரிய கோயிலாக நல்லா நல்லா பார்க்க நல்லா அழகாக இருக்கும். இது வந்துட்டு ஆடி மாதங்கிறனால வந்து பெருமாள் கோயில் கூட்டம் கம்மியாக தான் இருக்கும். புரட்டாசி மாதம் தான் கூட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கும் இங்கே. சாமியெல்லாம் கும்பிட்டு வந்த பிறகு பிள்ளைகள் நல்லா கொஞ்சம் விளாண்டுட்டு இருந்தாங்க. என் பையன் நல்லா அங்கே இங்கே ஓடி ஆடி விளாண்டுட்டு இருந்தான். இதுதான் இது வந்து பெருமாள் கோயில். இது இது ஒட்டினாப்புலையே சிவன் கோயிலும் இருக்குது. சிவன் கோயிலுக்கு நாங்கள் இன்றைக்கி நாங்கள் போகலை. பெருமாள் கோயில் மட்டும் தான் நாங்கள் போயிட்டு வந்தோம். இதான் வந்து பெருமாள் கோயிலோட ஃபுல் வியூ. இது பாருங்கள், நல்லாயிருக்கும் அது. அந்தால கோயிலில் இன்றைக்கி சக்கரை பொங்கல் பிரசாதம் கொடுத்தாங்க. சக்கரை பொங்கல் கொடுத்தாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு சாமியை கும்பிட்டு கிளம்பியாச்சு. Thank you friends. Like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.